இரண்டு நாட்கள் தண்ணீர் உணவுமின்றி சேற்றில் சிக்கிக் கொண்ட மாட்டை தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் தீயணைப்பு உதவியுடன் நான்கு மணி நேரம் போராடி மீட்டு கால்நடை மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. சென்னை ஒட்டியுள்ள நாவலூர் பக்கம் கனவில் எருமை மாடு ஒன்று சேற்றில் சிக்கிக் கொண்டு மூன்று நாட்களாக தவித்து வந்தது. இதனை அருகில் இருக்கும் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் பதினான்காவது மாடியிலிருந்து பார்த்துள்ளனர். எருமை மாடு சிக்கிக்கொண்டு அம்மா மா என்று கூவியவாறு தவித்துக் கொண்டிருந்ததைக் கண்டு தனியார் குடியிருப்பு வாசிகள் உடன் பகிர்ந்துள்ளனர். பின்னர் உள்ளாட்சி நிர்வாகம் உள்ளிட்ட பல்வேறு தரப்பிடம் புகார் அளித்தும் யாரும் எந்தவித உதவியும் அளிக்காத நிலையில் அடுக்குமாடி குடியிருப்பு வாசிகள் தாமாக முன்வந்து சேற்றில் சிக்கிய எருமை மாட்டை மீட்டதற்காக இறுதியாக தீயணைப்பு துறையினரிடம் புகார் அளித்தனர். புகாரின் அடிப்படையில் சிறுசேரி மற்றும் மேடவாக்கம் தீயணைப்பு துறை குழுவினர் அவ்விடத்திற்கு சென்று அப்பகுதி குடியிருப்பு வாசி உதவியுடன் சுமார் இருநூறு மீட்டர் தூரத்தில் பங்கிங்கான் கனால் சேற்றில் சிக்கிக்கொண்ட மாட்டை பாதுகாப்பான முறையில் கயிறு கட்டி கரையில் எடுத்து வந்தனர். சுய நினைவில்லாமல் இருந்துள்ள மாட்டிற்கு தண்ணீர் கொடுத்து அங்குள்ள புற்செடிகளை உணவாக கொடுத்துள்ளனர். ஆனால் இன்று மூன்றாவது நாட்களாக உணவின்றி சேற்றில் தவித்துள்ள மாட்டின் உடல்நிலை மிகவும் பாதிப்பாக இருந்தது. எழுந்து நிற்கக்கூட முடியாத சூழலில் மாட்டின் பின்கால் தொடையில் லேசான காயங்களுடன் பரிதாபமான நிலையில் காணப்பட்டது. பின்னர் ஜேசிபி இயந்திரம் மூலம் கரையிலிருந்து ரோட்டிற்கு கொண்டு வந்தனர். அதனைத் தொடர்ந்து வேப்பேரி கால்நடை மருத்துவமனை மருத்துவருக்கு தகவல் கொடுத்து வாகனத்தில் பத்திரமாக தீயணைப்புத்துறை குழு உதவியுடன் சுமார் நான்கு மணி நேரம் போராடி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இது குறித்து அப்பகுதிவாசிகள் குடியிருப்பு வாசிகள் கூறுகையில், குடியிருப்பு வாசிகள் ஒன்றிணைந்து மாட்டை பத்திரமாக மீட்பதற்காக எட்டு மணி நேரம் முதல் மாலை வரை நீண்ட நேரம் போராட்டத்திற்கு பிறகு மாட்டை பத்திரமாக மீட்டெடுத்துள்ளோம். முதல் கட்டமாக தண்ணீரில் சிக்கியிருக்கும் என்று நினைத்து உள்ளே சென்று பார்த்தபொழுது முட்டி அளவிற்கு கழிவுநீர் சேற்றில் சிக்கிக் கொண்டது. சேற்றில் சிக்கிய மாட்டை முதல் நாள் மீட்க முற்பட்ட போது சேற்றிலிருந்து சூழ்ந்து மீட்க முடியாத சூழல் ஏற்பட்டது. மறுநாள் இன்று தீயணைப்பு துறையினரை மீண்டும் இன்று சிறுசேரி மற்றும் மேடவாக்கம் ஆகிய இரண்டு தீயணைப்பு வீரர்களை வரவழைத்து கயிறு மூலம் பத்திரமாக கரைக்கு கொண்டு வந்தனர். மாட்டிற்கு பின் காலில் காயமும் இருந்துள்ளதால் சேற்றில் அசைய முடியாத சூழலில் தவித்திருந்ததை அறிந்தனர். இதனால் இரண்டு நாட்களாக உணவு தண்ணீர் இல்லாமல் வெயிலிலும் தவித்து வந்ததால் உடல்நிலை மிகவும் பாதிப்பாகவே இருந்துள்ளது. தண்ணீர் பூக்கள் கொடுத்தால் கொஞ்சம் சுயநினைவு திரும்பியுள்ளதாக கூறியுள்ளனர். அதேபோல் கழிவுநீர் கலந்த சேற்றுடன் கூடிய தண்ணீரில் சிக்கிக் கொண்டது. முட்டியளவில் சேற்றில் ஆழம் இருந்ததால் எங்களால் நடக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு மாட்டிக்கொண்டது. தீயணைப்புத்துறை மேற்கொண்டு வந்து படகு மேட் மூலம் கயிறு கட்டி தண்ணீரில் இழுத்து வந்துள்ளனர். வாயில்லாத ஜீவன் சேற்றில் மாட்டிக்கொண்டது எங்களால் முடிந்த உதவியை செய்தது எங்களுக்கு மிகவும் மன நிறைவு ஏற்படுத்தியது. மனிதர்கள் ஆபத்தில் சிக்கிக் கொண்டால் அவர்களுக்கு உதவி செய்வது ஆயிரம் பேர் வரலாம். ஆனால் இது போன்று வாயில்லாத ஜீவன் யாருக்காக தவிக்கும் பொழுது அதனை காப்பாற்ற முற்படுவது இது போன்ற ஒரு சில நல்ல உறவுகளை காண்பது மிகவும் அரிதாகவே உள்ளது. காலை முதல் மதியம் வரை உணவு அருந்தாமல் போராடி மாட்டை காப்பாற்றி மன நிறைவுடன் சென்றவர்களை அப்பகுதி குடியிருப்பு வாசிகள் மிகவும் வெகுவாக பாராட்டினர்.
வணக்கம் சார். நாங்கள் இங்கே நாவலூர் ஒலிம்பியா ஓப்பன் லைன் குடியிருப்போர் சேர்ந்த குடியிருப்பு வாசிகள் நாங்கள்லாம். சீக்வல் அப்படிங்கிற ஒரு குடியிருப்பு வாசிகளை சேர்ந்தவங்க நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அன்னைக்கு இந்த அடுக்குமாடி குடியிருப்பில் மேலே இருக்க மாடியிலேருந்து ஒருத்தவங்க வந்து இதை நோட் பண்ணி சொல்லியிருக்காங்க எங்களுக்கு. இதை மாதிரி ஒரு மாடு வந்து ஒரு ரெண்டு நாள் ஆச்சு சுத்தமாக மூமெண்ட்டே இல்லை அப்படிங்கிறத நோட் பண்ணி எங்களுக்குள்ளே இருக்க லோக்கல் வாட்ஸ்அப் குரூப்லேயும் மகளிர் குழுவில் இருக்க குரூப்லேயும் அதை அவங்க ஃபார்வர்ட் பண்ணாங்க. அதை ஃபார்வர்ட் பண்ணும்போது சரி இந்த மாடுக்கு என்ன ஆகும் அப்படின்னு நாங்கள் ஃபாலோ அப் பண்ணிட்டு இருந்தோம். பக்கத்தில் இருக்க ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணோம். ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன் வரும்போது என்ன ஆயிடுச்சுனாக்கா கொஞ்சம் இருட்டிடுச்சு. இருட்டினதுனால இன்றைக்கி காலையில், அதாவது நேத்தி ராத்திரி வந்து பார்க்கும்போது எங்களால் ரெஸ்கியூ பண்ண முடியல மாடை. ஏன்னாக்கா கொஞ்சம் இருட்டாக ஆரம்பிச்சுது. வெள்ளிக்கிழமை இன்னைக்கு காலை, இன்றைக்கி வியாழக்கிழமை இன்றைக்கி காலையில் என்ன பண்ணோன்னாக்கா நம்ம ஃபயர் சர்வீஸ் நம்ம சிறுசேரி ஃபயர் டிபார்ட்மெண்ட்லேருந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. மேடவாக்கம்ல இருக்க ஃபயர் சர்வீஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப போராட்டம் ஆயிடுச்சு. காலையில் ஒரு ஏழரை எட்டு மணிக்கு ஆரம்பிச்சிருப்போம் நாம் ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு. ரெஸ்கியூ டீம் வரத்துக்குள்ளேயே இங்கே குடியிருப்போரில் பார்த்தீங்கன்னாக்கா மிஸ்டர் பிரசாந்த்னு அவரும் நம்மளோட அந்த ஃபயர் சர்வீஸ் இருக்காங்க. இங்கேயும் நம்மளுக்கு ஃபயர் சர்வீஸ் இருக்காங்க இல்லையா, அவர் மிஸ்டர் சரத், மிஸ்டர் பிரசாந்த் இவங்கெல்லாம் சேர்ந்து முதல்ல உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதை ப்ராப்பராக கரெக்டாக ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷன்லேருந்து ஆளுங்கள்லாம் வந்து நம்மளுக்கு கைட் பண்ணி, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் சாம்னு பின்னாடி இருப்பார், அவர் உங்களை மாதிரி மீடியா பார்ட்னர்ஸையும் மற்றவங்களையும் கூப்பிட்டு எங்களுக்கு ஹெல்ப் பண்ணி கைட் பண்ணி இப்போ நல்லபடியாக நம்ம மாடை மீட்டுட்டோம் சார். நம்ம ஆக்சுவலாக மாடை காலையில் பார்க்கும்போது அதோட ஆழமோ எதுவுமே நம்மளுக்கு சரியாக பிடிபடலை சார்.
இது மா
பார்க்கும்போது தண்ணியில் மாட்டிகிட்டு இருந்த மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு ரெசிடென்ஸாக இருக்கவங்க ரெண்டு மூணு பேர் இறங்கினதுக்கு அப்புறம் தான் பார்த்தாங்க அது சேராக இருக்குது, கொஞ்சம் கூட நகரவே முடியலங்கிறத கண்டுபிடிச்சோம். அதனால நம்ம கிட்ட இருக்க அந்த கயரையும் அப்புறம் ஃபயர் டீம்லேருந்து வந்தாங்க, மிஸ்டர் யுவராஜன் டீம்லாம் வந்தாங்க, அவங்களுடைய கயரையும் எல்லாத்தையும் சேர்த்து ரெசிடென்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து பிளான் பண்ணி எந்த பக்கம்லாம் ஷார்ட்கட்டாக போக முடியும், பின்னாடி பக்கம் போக முடியுமா, வேறு எங்கே பின்னாடி கேட் இருக்கான்னு கண்டுபிடிச்சி அந்த ஒத்தையடி பாதை ஒன்று இருந்தது, அது வழியாக போயிட்டு அந்த குடியிருப்போரே உள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. மாடை காப்பாற்றணுங்கிற எண்ணத்தில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து போக ஆரம்பித்தோம். போகும்போது தான் நம்ம ரியலைஸ் பண்ணோம் அது பயங்கர சேரான பகுதின்னு. அப்புறம் more and more fire service மேனும் நம்மளுக்கு சேர்ந்து எல்லாத்தையும் ஐடியா கொடுத்து கட்டி இழுத்துட்டு வர பார்த்தோம். அப்போ தான் நம்ம ரியலைஸ் பண்ணோம் மாடோட பின்காலில் பயங்கரமாக அடிபட்டிருக்கு, அதால் அசைவே இல்லைன்னு. அந்த சேரான இருக்க பகுதிங்கிறதுனால அதை கொஞ்சம் கூட நகர்த்த முடியல. கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் ஆச்சு போராடி கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வந்துட்டு இருந்தோம். ஒரு கட்டத்துக்கு மேலே அது கரையில் எடுத்தாலும் கரையிலேருந்து வெளியில் கொண்டு வரத்துக்கு வேறு வழி இல்லை, தூக்கவும் முடியல நம்மளால். அதனால ஜேசிபியோட உதவியை நம்ம அணுகினோம். ஜேசிபி வந்ததுக்கப்புறம் திருப்பி ஜேசிபிலேருந்து லோடு பண்ணுறதுக்கும் அந்த மாடை குடியிரு எல்லாரும் நம்ம இவங்க எல்லாம் தான் சேர்ந்து எடுத்து கட்டி அடிபடாமல் பாதுகாப்பாக ஜேசிபியில் லோட் பண்ணாங்க. இப்போ ஜேசிபிலேருந்து வந்து மாடை ரெஸ்கியூ பண்ணியாச்சு சார்.
இப்போ மாடு என்ன நிலையில் இருக்குது?
இதோ இங்கே பாருங்க, மாடு இதோ
நீங்கள் மாடை பார்க்கலாம், கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகிட்டு வந்துட்டுருக்கு.
மருத்துவத்துலேருந்து யாராவது வந்து பார்த்தாங்களா?
ரெண்டு நாள் தண்ணியில் இருந்ததுனாலும் சேறில் இருந்ததுனாலும் வெயிலில் இருந்ததுனாலும் நிச்சயமாக அதுக்கான பாதிப்போ அதுக்கான சைடு எஃபெக்ட்ஸோ இருக்கும். கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. ஆனால் இங்கே வந்த உடனேவே தண்ணி எல்லாம் கொடுத்து ஓரளவுக்கு புல்லெல்லாம் கொடுத்து கொஞ்சம் அதுக்கு சுயநனவு வர ஆரம்பிச்சிருச்சு. வெட்டினரி டாக்டர்கிட்டையும் சொல்லியிருக்கோம். அதனால அதுக்கான அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து அதை பாதுகாப்பாக தான் நாங்கள் மாடை நாங்கள் மீட்டு எடுத்து வச்சுருக்கோம் சார். நாங்கள் என் பேர் நித்யா முரளிதரன்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
நம்ம வீட்டிலேருந்து சுமார் ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே போயிடுச்சு மாடு. இங்கே பார்த்தாங்க ஃபுல்லாக முள்ளும் சேரும் சகதி. அது மட்டும் இல்லை, இங்கே இந்த தண்ணி நல்ல தண்ணி இல்லை, நிறைய ப பக்கிங்ஹாம் கால்வாய், நிறைய அழுக்கு தண்ணியெல்லாம் கூட மிக்ஸ் பண்ண இடம். ரொம்ப ஆழம், ஒரு முட்டி அளவுக்கு ஒரு ஆழம் இருந்தது. சேறு காலில் இருக்கும்போது கால் ஸ்டக் ஆகுது, ஸ்டக் ஆகுது, எடுக்க முடியல. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு வைக்கும்போது சில இடத்துல ஃப்ளாட்டாகவும் வந்தது. பார்த்தோம் மாடு ஒரு கார்னரில் இருந்தால் மாடால் ஏந்திருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்புறம் ஃபயர் சர்வீஸோட உதவியோடு அந்த ஒரு போட்டு மாதிரி சின்ன ஃப்ளாட்டாக ஒன்று கொடுத்தாங்க. அது மாட்டு கீழே போட்டு அது நல்லா கயிறு கட்டி அங்கேருந்து வெளிச்சம் வெளிச்சத்துக்கு வந்துட்டோம். பட் என்ன ஒரு இடத்துல மாடு அங்கேருந்து புல்லுலேருந்து வெளில எடுக்க முடியல, நல்ல டீப் சேறு இருந்தது. அது கால் மாட்டிச்சு, மாடு மாட்டிச்சு, நல்லா இருந்தது. ஸோ அது கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. பட் அதுக்குள்ளே நம்ம எல்லாம் ஜனங்களும் ரெசிடென்ஸ்லாம் வந்து வெளிச்சிட்டு ஜேசிபி உதவியோடு பண்ணிட்டோம். நம்மளுக்கெல்லாம் சரி ஒரு ஒரு வாயிலா ஜீவன் அங்கே மா ரெண்டு நாளாக மாட்டியிருக்கு. அதை நம்ம ஒரு நல்ல எண்ணத்தோடு நம்ம பொதுமக்கள் இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் அதுதான் ஆசை, நல்லது பண்ணணுன்ற ஒரு தான் பண்ணோம்.
இது மாட்டு உரிமையாளர் யாரும் வரலீங்களா? இங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் யாருக்கும் தகவல் கொடுத்தீங்களா?
இல்லை, அதுதான் சார் கொடுத்தோம் சார். இல்லை இல்லை, அது லோக்கல்லேருந்து கொடுத்து அவங்களும் உதவி பண்ணாங்க. அது நான் பஞ்சாயத்து தலைவர் மூலியமாக சொன்னோம், அவரும் அனுப்பிச்சாங்க. அதுக்கப்புறம் யார் உரிமையாளர் யாரும் வந்துட்டு எந்த இதுவும் சொல்லலை. ரெண்டு நாள் அது அப்படியே இருந்தது. அதுதான் கொஞ்சம் வருத்தம். இது இப்போ யாருன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம இப்போ மாடை கொடுத்து அனுப்புகிறோம், அதுக்கப்புறம் யாரும் கண்டுபிடிக்கணும்.
Name sir?
Prashanth Balakrishnan.